வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் சில கமெண்ட்ஸ் இருந்துச்சு, அதுக்கு சின்ன பதில் சொல்லிடலாம். ஜஸ்டிஃபிகேஷனுக்கு கிடையாது. முதல்ல ஆடியோ, நாங்கள் ஆடியோ நல்ல மைக்கு தான், ரோடு தான். பட்டு சில டைம்ஸில் டிவைஸ் ப்ராப்ளம், அதனால் இப்போ கொஞ்சம் கத்தியே பேசுகிறேன், சத்தமாகவே பேசுகிறேன். ஓகேவா? I hope you are I'm audible. அடுத்தது வந்து சில வேர்சஸ்லாம் போட்டு சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னாங்க. வேர்சஸ் எல்லாம் எல்லா இதுலேயும் வேர்சஸ் நான் வந்து போடுறதில்ல. சில வீடியோஸில் வேர்சஸ் இருக்கும், சில வீடியோவில் வேர்சஸ் இருக்காது. ஏன்னா இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றது நோக்கங்க. இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் போய் அவங்களுக்கே சுவிசேஷத்தை சொல்லிவிட்டு அவங்களுக்கே பாடிட்டு அதில் வந்து சொல்கிறாங்க சர்ச்சுக்கு போகலன்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்க. சர்ச்சுக்கு போகிறதுலேருந்து பெருமை இருந்தது, என்ன பெருமை இது? நான் என்ன நான் உங்களுக்கு அதாவது இந்த நம்ம வெறும் வந்து ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே நம்ம சில நேரங்களில் சில விஷயங்களை பேசிடுவோம். நான் சபைக்கு போகிறேன், சபை கூடுதல் இருக்குது, சபைக்கு போகலன்னா தப்பு, அந்த சபை சர்ச்சாக தான் இருக்குன்ற அவசியம் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கே திருப்பி திருப்பி சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது. வெளியே ஏழைங்களுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கேன்சர் பேஷண்ட்ஸை பார்க்கணும், அவங்களுக்கு ஊழியம் செய்யணும், இதெல்லாம் இருக்குது. ஸோ அது மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்ன ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஏசப்பா என்ன எப்படி வழி நடத்துகிறாரோ அப்படி வழி நடத்திட்டோம், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஊழியம் பண்ணும்போது நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அப்படி பண்ணுறது நான் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலன்னா மன்னிச்சிருங்க, வீடியோ பார்க்காதீங்க, விட்ருங்க. அவங்க தவறாக சொல்லலை, but with all due respects and love, ஓகேவா? அவங்க ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? நான் நீங்களாக இருக்க முடியாது, நீங்கள் நானாக இருக்க முடியாது. உங்கள் நம்மளுக்கு ஆ ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. எண்ட் ஆஃப் the டே சுவிசேஷத்தை சொல்லணும், ஊழியம் பண்ணணும், ஏழைங்களுக்கு உதவணும், அதை பண்ணுவோம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அண்ட் அடுத்தது வந்து ரொம்ப பெரிய வீடியோலாம் போட போகிறது கிடையாது. ஏன்னா ரொம்ப நேரம் பேசினா அது போய் சேர்றது இல்லைன்றது எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ்லாம் போட்டால் அது கரெக்டாக போய் ரீச் ஆக மாட்டேங்குது. நான் ரீச் ஆகணும்னு சொல்கிறது இல்லை, ஏன்னா இது நான் மானிட்டைசிங் சேனல் இல்லை, காசுலாம் வராது, அது பற்றி இல்லை, நோக்கம் வெளியே போய் சேரணும், அதனால தான். ஸோ அதனால் டப்புன்னு டாபிக் உள்ளே போயிடலாம். லொட லொடன்னு பேசிகிட்டு இருக்க வேணாம், ஓகேவா? எனக்கு வந்து ஒரு ஃப்ளோவில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டு பேசிகிட்டே இருந்தேன்னா I should respect others time also, okay? இயேசுக்கு டைம் கொடுக்க மாட்டிங்களா? இயேசுக்கெலாம் டைம் கொடுக்குறோம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. பட் ரொம்ப நம் நம்ம நம்ம பேசுகிறது வந்து கரெக்டாக போய் ஒரு விஷயத்துக்கு மேலே சேரலைன்னா ஹியூமன் பிரெயினில் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரெஸ்ட்லெஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ பேசினாலும் ஓவர் ஃப்ளோ ஆகிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். என்ன ப்ளீஸ் பண்ணுறதுக்காக மற்றவங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியணும், அது உங்களுக்கு போய் சேரணும், அவ்வளோதான். ஓகே, இதுக்கு இப்போ இது இது பேசுறதுக்கே டைம் வேஸ்ட்டு. ஓகே, நம்ம நேரா வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன தெரியுமா?
ஃபோன். இந்த ஃபோனை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யார்? என்ன பெல்லு? ஸ்கூலில் படிக்கும்போது ஜென்ரல் நாலேஜ் ஒரு பெல், ஆ கிரஹாம் பெல். அந்த பெல்லை ஞாபகம் வச்சிருந்தா கிரஹாம் பேர் வரும். கிரஹாம் பெல் அவர் எப்போ கண்டுபிடிச்சார்? எயிட்டீன் எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸ். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு டெலிஃபோன் ஃபஸ்ட்டு டெலிஃபோன் வரும்போது எயிட்டீன் எயிட்டீன் எயிட்டி டூலேயோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எயிட்டி டூவோ எயிட்டி த்ரீல வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எதுக்கு இந்த புள்ளி விவரம்? என்ன விஜயகாந்தா? இல்லை இல்லை, புள்ளி விவரம் எதுக்கு சொல்கிறேன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் தான். சி பிரதர், நான் வெறும் பைபிள் பற்றி அப்படியே பேசிகிட்டு இருப்பேன் பிரதர். சரி பிரதர், சரி பிரதர், ஓகே பிரதர், பயங்கரமான பரிசுத்தவான் தான் நீங்கள், சூப்பர் நீங்கள். பட் நான் எப்படின்னா எல்லா விஷயத்தையும் சொல்லி எண்ட் ஆஃப் the டே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், போய் சொல்கிற விஷயம் போய் சேரணும், அவ்வளோதான். நீங்கள் மணிக்கணக்காக நீங்கள் சொல்கிறது போய் சேரலைன்னா வேஸ்ட்டு, ஓகேவா? அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் இப்போ டாபிக் அப்படி டச் பண்ணிட்டு போவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த ஃபோனை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, ஃபோன் வந்து பார்ட் ஆஃப் லைஃப் ஆகிடுச்சு. ஆரம்ப காலத்தில் இப்படி மட்டும் தான் ஃபோன் பேச முடியும், அப்படியே எடுத்து அப்படியே ஹலோ what இது அப்படி தான் பேச முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்படியே வச்சு இப்படியே வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்பர் சுற்றுற phone four two four double six two one அப்படின்றது நம்பர் நினைக்கிறேன், எங்கள் வீட்டு பழைய நம்பரு. ட்ரிங் ட்ர் டிங் ட்ர் டிங் அப்படின்னு வரும். அப்புறம் அப்போ அதில் ட்ரங்கால் வரதெல்லாம் பெரிய விஷயம். ஹலோ யார் பேசுறதுங்க, நம்ம பேசுறது ஊர்லேயே போய் கேட்டுரும், எங்கங்க அப்படின்னு. அந்த நம்ம வீட்டில் ட்ரங்கால் இருந்துச்சுன்னா யாராவது வந்தாங்கன்னா கூட அவங்க ஊர் நம்ம வீட்டுக்கு தான் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. Those were the days, golden days அதெல்லாம். அதுக்கப்புறம் அந்த அந்த நம்பர் டப் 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 டப்னு அடிக்கிற ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் செல்ஃபோனுன்னு ஒன்று வந்துச்சு. செல்ஃபோன் வந்து செங்கல் சைஸில் இருக்கும், தூக்கி அடித்தா கால் உடஞ்சிரும். நோக்கியா, எரிக்சன் இந்த மாதிரி ஃபோன்லாம் வந்தது. அப்போ ஒரு கால் முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா அவுட் கோயிங்கு, இன்கமிங் பதினாறு ரூபா, பணக்காரங்க மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சீப்பாக எல்லாருக்கும் வரணும்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் ஃபோன் வந்தது. இன்றைக்கி ஃபோன் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஃபோன் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களோட உங்களோட ஓடிபி நம்பர்லேருந்து உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் கொத்தமல்லி கட்டி வாங்கினாலும் சரி, சாப்பாடு வாங்கினாலும் சரி, பேங்க்கில் காசு போடணுன்னாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் ஃபோன் தான். But phone is a double edged sword. அதை நீங்கள் நல்லதாக யூஸ் பண்ணலாம், கெட்டதாக யூஸ் பண்ண முடியும். இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் நல்லதாக யூஸ் பண்ண முடியும், கெட்டதாக யூஸ் பண்ண முடியும். அது நம்ம வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு நெருப்பை வச்சு நம்ம வந்து விளக்கம் ஏற்றலாம், கேண்டில் ஏற்றலாம், வீட்டையும் கொளுத்தலாம். போலீஸ் வேலையை சேர்ந்து நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். சினிமாவில் நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். ஊழியத்தில் நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். கடவுள் பேரை சொல்லிட்டு இன்றைக்கி உலகத்தில் அதிகமாக கொலை கொள்ளை எல்லாமே நடக்கிறது. மத கலவரம், ஜாதி கலவரம் எல்லாமே கடவுள் பேரில் தான் சொல்லி பண்ணுறானுங்க. ஆனால் கடவுள்னால நல்லது தான் பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்த எவன் கையில் இருக்குன்றது தான் ஒரு என்றைக்குமே யார் கையில் அந்த மேட்ரு இருக்குன்றது தான் முக்கியம். புரியுதுங்களா? அது ஒரு ஒரு துப்பாக்கி ஒரு போலி ஒரு நல்ல போலீஸ்காரன் கையில் இருக்கிறதுக்கும் ஒரு தீவிரவாதி கையில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு ஊழியம் ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு இயேசு பிள்ளைக்கும் இன்னொரு தரித்திரம் பிடிச்ச சாரி பணத்துக்கு அலைகிற பேய் கையில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ ஊழியம் முக்கியம்தான், ஆனால் அது யார் கையில் இருக்குன்னு தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப பேசுகிறோன்னோ போர் அடிக்குதோ அவங்க டாபிக் உள்ளே போகலாம். ரீசெண்டாக ஒரு ஆப் ஒன்று பார்த்தேன், ஓகேவா? அந்த ஆப்பை பற்றி தான் நான் பேசுகிறதுக்காக இந்த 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 வீடியோவே. நிறைய ஆப்ஸ் இருக்குது, யூஸ்ஃபுல் ஆப்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் நான் தப்பு சொல்லல, யூஸ்லெஸ் வேஸ்ட்டு தரித்திர பிடிச்ச ஆப்லாம் நிறையா இருக்குது. அதை அதில் வந்து ஒரு யூஸ்லெஸ் ஆப்பை பற்றி தான் நான் பேச போகிறேன். அந்த ஆப்பை பேரை நான் சொல்ல போகிறதில்ல. நான் வீடியோஸ் போய் நீங்கள் எதுக்கு பிரதர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்குறீங்க? இல்லை பிரதர், நம்ம சில யூடியூப் நம்ம பார்க்கும்போது எந்த யூடியூப் பார்த்தாலும் கே தேவையில்லாத சில ஆடுங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அதில் சில ஆடை ஸ்கிப் பண்ண முடியும், சில ஆடை வந்து சில செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் ஸ்கிப் பண்ண முடியும். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது எல்லாம் வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டு, நீங்கள் தனியாக இருக்கீங்களா, உங்கள் கூட யாருமே பேசுகிறதுக்கு ஆள் இல்லையா, என் கூட பேசுங்க. அப்புறம் கேட்டேன், நீ உன் கூட நான் என்னத்துக்கு பேசுனேன், யார் அது அப்படின்னு பார்த்தா இன்னொரு ஆடு, நைட்டில் உங்களுக்கு தூக்கம் வரலையா, என் கூட பேசுங்க. சரி பொண்ணுங்க அப்படின்னா ஒன்று பையன், அவன் அழகாக இருக்கிறான், அவனுக்கு என்ன கேடுன்னு தெரில. உங்களுக்கு போர் அடிக்குதா, என் கூட பேசுங்க, என்ன வேணால் பேசுங்க, எப்போ வேணால் பேசுங்க, ராத்திரி போல் பேசுங்க, யாரா நீ? இப்படி ஏகப்பட்ட பேர் என் கூட பேசுங்க, என் கூட பேசுங்க. அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களா, நீங்கள் பேசுங்க, என் கூட நீங்கள் என்ன வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். என்னடா கன்றாவி இது, இது என்ன ஆப்பு அப்படின்னு பார்த்தா இப்போ புதுசாக ஒரு ஆப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சேட் ஆப்பாக. You can chat with me, you can talk with me, you can come on video call, whatever bullshit. Okay, நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க யார், இந்த இந்த நம்ம ஆடில் பார்க்குற மூஞ்சிங்கிறதுல இருக்காது, அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, அதுக்குள்ளே வரல நான். I am against body shaming, அதுக்குள்ளே நான் வரல. எதுக்கு இது உங்களுக்கு இன்றைக்கி வந்து நம்ம எல்லாம் தனிமையிலேயே இருக்கிறோம். ஓகேவா? உங்களுக்கு எதாவது ஷேர் பண்ணணுன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அப்பா அம்மா கூட ஷேர் பண்ணுங்கள், மனைவி மகன் மகள் கூட ஷேர் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஊழியக்காரங்க தான் அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். சில நேரங்களில் இவங்க கூடலாம் ஷேர் பண்ண முடியல, I can understand, இவங்க கூட ஷேர் பண்ண முடியலன்னா ஒரு பர்சன் கிட்ட மட்டும் நம்ம ஷேர் பண்ண முடியும். அண்ட் ப்ரொவைடட் அந்த பர்சன் மட்டும் தான் உங்ககிட்ட கேட்பார், கரெக்டான வழியை காட்டுவார். யாருங்க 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 சீக்ரெட் சொல்லட்டுமா? வேற யாரும் இல்லை, ஜீசஸ். இது ஏன் சைலண்ட்டாக சொல்லணும்? சத்தமாகவே சொல்கிறேன், உறக்க சொல்கிறேன், ஜீசஸ். ஜீசஸ் கிட்ட மட்டும்தான் நம்ம பேச முடியும். ஏன் ஏன் அப்படின்னா ஜீசஸ் ஒருத்தர் தான் உங்க கூட திரும்பி பேசுவார். வேறு எந்த மனுஷனும் அவனுக்கு நேரம் இருந்தால் பேசுவான், நேரம் இல்லைனா பேச மாட்டான். அவனுக்கு தேவை இருந்தால் பேசுவான், தேவை இல்லாமல் பேச மாட்டான். அப்படியே நம்ம கூட பாசமாக இருக்கிறவங்களாம் கடைசி வரைக்கும் பாவம் நம்ம கூட இருக்க போகிறதில்ல. நிறைய பேருக்கு அவங்க பாசமானவங்க கூட இல்லை, இந்த உலகத்தை விட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட பேச முடியும், நம்மளை யார் புரிஞ்சுப்பா? சிம்பிள், இயேசு மட்டும்தான். ஏன் எங்கள் சாமி எங்களோட ஃப்ரெண்டு இயேசு தான் பேசுவார். திமிரா பேசணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரதர், உண்மையாக சொல்கிறேன். அது எப்படி இயேசு மட்டும்தான் பேசுவார்? அவருக்கு மட்டும் எங்கள் மேலே அக்கறையா? எங்கள் சாமிக்கு எங்கள் மேலே அக்கறை கிடையாதா? ஏன் வந்து அவங்கெல்லாம் பேச மாட்டாங்களா? நான் யாரை வேணால் கிறிஸ்டியனை கூட சொல்லலாம், ஹிந்து சொல்லலாம், முஸ்லீம் சொல்லலாம், யார் வேணால் சொல்லலாம்.
ஆனால் கிறிஸ்டியன்ஸுக்கு எல்லாருக்கும் ஜீசஸ் மட்டும் தான் முக்கியம் கிடையாது. அவங்க வந்து அவங்களும் நிறையா இதில் ஓகே. நான் தான் கேட்பேன், ஆமாங்க இயேசு மட்டும் தான் பேசுவாங்க, ஏங்க ஏன் எங்கள் சாமியெல்லாம் பேசாதா? பேசாதுங்க. எந்த சிலை பேசியிருக்கேன், சிலைக்கு காது கேட்க வாயெல்லாம் இருக்கான பேசாதுங்க. அது கிறிஸ்டினாக கூட இருக்கட்டுங்க, சர்ச்சில் இருக்க சிலையாக கூட இருந்துட்டு போட்டுங்க, பேசாதுங்க. இயேசுவோட சிலையாக கூட இருந்துட்டு போட்டுங்க, பேசாதுங்க. ஆனால் உண்மையான இயேசு சிலையாக இல்லைங்க. அவர் கல்லோ மண்ணோ ஈயமோ பித்தளையோ தங்கமோ வெள்ளியோ ஐம்புலனோ காப்பரோ பிராஸோ பிளாஸ்டிக்கோ ஃபைபரோ ஃபோட்டோவோ கிடையாது. ரத்தமும் சதையுமா இருக்கிற உண்மையான ஜீவனுள்ள உயிரோட இருக்கிற ஒரே தெய்வம். அப்படியா? அப்படிதான். அவருக்கு மட்டும் தான் எங்கள் மேலே அக்கறை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவேன்னா வாயில தான் சொல்லுவேன், கேட்டுக்கோங்க. அவர் ஒருத்தர் தான் உங்களுக்காக பிறந்தார், உங்களுக்காக கையிலையும் காலையும் ஆணி கடவப்பட்டார், அவர் சரீரம் உங்களுக்காக பிக்கப்பட்டது, அவர் தலையில் ஆணி கிரீடம் சுமட்டப்பட்டது, சத சாட்டையால் அடித்து பிக்கப்பட்டது, சிலுவையில் அவர் உங்களுக்காக தான் தொங்கினார், உங்களுக்காக தான் அவமானப்பட்டு பட்டார், உங்களால் தான் அவர், உங்களால் உங்களாலன்னு ஏன் உங்களை மட்டும் சொல்லுவேன், நம்மனால நம்மளுக்காக தான் மூஞ்சில் காரி எச்ச துப்புனாங்க, கெட்ட வார்த்தையில் திட்டினாங்க, நம்மளுக்காக தான் உயிரை விட்டார், கடைசியில் வெளால குத்தி ரத்தத்தையும் தண்ணியும் ஒன்றா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள் அவர் மட்டும் தான் உயிர்த்து எழுந்தார், அவர் மட்டும்தான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. இதில் என்ன சந்தேகம்? மற்ற யாராவது இப்படி பண்ணியிருக்காங்களா? கிறிஸ்டியன்ஸ்லேயே கூட இருக்கட்டும், நீங்கள் கிறிஸ்டியன்ஸில் மற்ற யாராவது இயேசுவை தவிர பைபிளில் எத்தனையோ கேரக்டர்ஸ் பேர் இருக்குது, எத்தனையோ இருக்குது. இயேசுக்கு அண்ணன் தம்பி சீஷர்கள் அம்மா எல்லாம் இருக்காங்க. ஹிந்துஸ்லேயே வந்து எத்தனையோ முக்கோடி தேவர்கள் இருக்காங்க. எல்லாமே எல்லாமே நீங்கள் எந்த ரிலிஜன், ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்காக உயிரை விட்டது இயேசு தவிர வேறு யார்? நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா படித்தவனா படிக்கலையா கருப்பா வெள்ளையா நாடாரா தலிதா எதுவுமே பார்க்காம எல்லாத்துக்காக ரத்தத்தை சிந்தினது இயேசு மட்டும்தான். உங்கள் மேலே இவ்வளோ அக்கறையாக உள்ளவர் நீங்கள் பேசுகிறத கேட்காம இருப்பாரா? ப்ராப்ளம் என்னென்னா அவர் பேசுகிறது தான் உங்களுக்கு கேட்கல, உங்கள் காதை அடைச்சிருக்குது. உங்கள் காதில் இந்த உலகத்தோட சத்தம், பணத்தோட சத்தம், என்டர்டெயின்மெண்ட்டோட சத்தம், தேவையில்லாமல் இந்த ஆப்பில் பேசுகிற கர்மாந்திரங்களோட சத்தம், சர்ச்சுக்கு போனால் பாஸ்டரோட சத்தம், அங்கே இருக்க பாலிடிக்ஸோட சத்தம், எங்கே போனாலும் எங்கே போனாலும் ஜாதியோட சத்தம், மதத்தோட சத்தம், இந்த சத்தம்லாம் அடைச்சி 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 எல்லாத்துக்கும் மேலே உங்களோட சத்தம். உங்கள் சத்தம் நீங்கள் ஓவராக பேசுவீங்க, லொட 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 லொடன்னு தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி நீங்களே பேசிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தவங்க பேசுகிறது உங்களுக்கு எப்போங்க கேட்கும்? Should be a good listener. Jesus is a very good listener. He talks less, works more. We talk more, work less. At times we don't work at all. So இயேசு தான் நம்ம கூட உண்மையாக பேசுவார். கேட்கறதுக்கு நீங்கள் ரெடியா? அப்போ இயேசு கூட நாங்கள் பேசணுன்னா வந்து ஐயோ அதுக்காக நம்ம சர்ச்சில் வந்து ஒரு நம்பர் கொடுத்து டோல் ஃப்ரீ நம்பர், இவங்க கூட பேசுங்க, இவங்க உங்களுக்காக ஜெபிப்பாங்க. எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லைங்க. ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் உண்மையாக ஜெபிக்கலாம். அதெல்லாம் ஆளுங்க உங்களுக்காக ஜெபிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல.
எதுக்கு இயேசு உங்களுக்கு நீங்கள் டைரெக்டாகவே பேசலாமே, நீங்கள் டைரெக்டாகவே பேசுங்களேன். ஒரு ஒரு அசிஸ்டன்ஸுக்கு நீங்கள் வந்து எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிற நபர் கரெக்டான நபராக இருக்கணும். துட்டு காசப்படுறவங்களா இருக்கக்கூடாது. கரெக்டான சத்தியத்தை தெரிஞ்சவங்களாக இருக்கணும். அவங்க ஜாதி மதத்தை பற்றி பேசாமல் இயேசுவை பற்றி பேசுகிறவங்களா இருக்கணும். அவங்களோட ஆர்கனைசேஷன் பற்றியோ அவங்களோட டினாமினேஷனை பற்றியோ பேசாமல் இயேசு பற்றி பேசுகிறவங்களா இருக்கணும். உங்ககிட்ட குறை கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு உங்களை சரி வழிக்கு கொண்டு போகிறவங்களா இருக்கணும். ஓகேவா? ஆனால் எல்லாத்தோட ஈஸி, நீங்களே பேசிக்கலாம், நீங்களே பேசிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு டைரக்ட் ஆக்சஸ் இருக்குது. You don't need any mediator. Sir எனக்கு ஜபிக்க தெரியாதுன்னு நீங்கள் முட்டி போட தெரிஞ்சால் முட்டி போடுங்க, பைபிள் படிக்க தெரிஞ்சால் பைபிள் படிங்க. நான் சொல்கிற நான் கிறிஸ்டியன்ஸ்க்கு. ஓகேவா? உங்கள் அப்பா கிட்ட எப்படி பேசுவீங்க? உரிமையாக கேளுங்க, உரிமையாக கேளுங்க. அவர் சித்தமாக இருந்தால், அவர் சித்தமாக இருந்தால் எங்களுக்கு எப்படி தெரியும்? நல்லதாக நியாயமாக இருந்தால் அவர் சித்தமாக இருக்கும். எனக்கு இந்த பக்கத்து வீட்டுக்காரனோட சொத்து நல்லா இருக்குது, எனக்கு வேணும், மூஞ்சி மேலே உதைப்பார். அடுத்தவன் சொத்தெல்லாம் நீ ஆசைப்படக்கூடாது. ஓகே, உன்னோட வேண்டுதல் பேராசையாக இருக்கக்கூடாது. உனக்கு பணம் இல்லை, கஷ்டத்தில் இருக்க, தாராளமாக கேளு. உனக்கு வந்து உடம்பு சரியில்லை, தாராளமாக கேளு. உனக்கு வந்து அடுத்தவங்க மேலே அக்கறையாக இருக்குது, ஐயோ பக்கத்து வீட்டுக்காரங்க உடம்பு சரியில்லை, உடனே உன்னோட இன்டென்ஷனோட அடுத்தவங்களுக்காக நீ ப்ரே பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கேட்பார். நிறையா குழந்தைங்க கேன்சரில் செத்துட்டு இருக்க, அந்த குழந்தைங்க சாகக்கூடாது, இங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி யார் உயிரும் போகக்கூடாது, எந்த ஏழைங்களுக்கும் பட்னியாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் சூப்பர் ப்ரேயர். இதுதான் உண்மையான அவருக்கு பிடிச்ச ப்ரேயர். நம்ம சில நேரங்களில் நம்ம கடனை பற்றி, நம்ம பிரச்சனை பற்றி, ஆக்சுவலாக என்ன தெரியுமா, நீ அடுத்தவங்களுக்கு பற்றி ப்ரெஸ் ப்ரே பண்ணும்போது அவர் உங்களை பற்றி பார்த்துப்பார். எனக்கு வீடு வேணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், இது நான் வந்து கேட்கறது தப்புன்னு சொல்ல வரல. பட் அதுக்கு முன்னாடி you seek the kingdom of Jesus, இயேசுவோட ராஜ்யத்தை தேடுங்க. இயேசுவோட ராஜ்யம் என்னன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுறது. கடைசியாக வேணால் உங்களோட உங்களோட ரெண்டு மூணு விஷயம் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் தப்பு சொல்லலை. ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்காக நீ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு ஒரு சின்ன குழந்தை, ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்க குழந்தைக்கு ப்ரே பண்ணும்போது இயேசு உங்கள் குழந்தைய பார்த்துக்க மாட்டாரா? உங்கள் இன்டென்ஷனை பார்க்க மாட்டாரா? ஐயோ பாவம் அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலையே இல்லைங்க, எங்க அந்த எதிர் வீட்டுக்காரனுக்கு வேலையே இல்லைங்க, எங்க அவருக்கு வேலையே இல்லைங்க, அவர் பாவம் நல்லவருங்க, அவருக்கு வேலை வேணாம். அவர் வேலைக்கு நீ நினைக்கும் போது இயேசு அவன் வேலையை பற்றி இவன் கவலைப்படுறான், அப்போ இவனோட வேலையை பற்றி நான் தானே கவலைப்படணும்னு இயேசு ரெண்டு பேருக்கும் நல்லா தானே பண்ணுவார். இதுதான் சொல்ல வரேன். First seek the kingdom of Jesus. எனக்கு சொத்து வேணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு நல்ல மாப்பிள்ளை வேணும். நான் அந்த நீங்கள் போன வாரம் சர்ச்சுக்கு போகும்போது ரெண்டு விதமான நபர்களை பார்த்தேன். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கிறிஸ்டினை பார்த்தேன். ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, எத்தனை வாட்டி ஹாஸ்பிட்டலே இருப்பீங்க? அப்பா நான் ச நான் வந்து என் சர்ச்சுக்கு சந்தா கட்டுறேன்ப்பா. சந்தா கட்டுறீங்களா? எங்கள் யூனியனில் தான் சந்தா கட்ட சொல்லுவாங்க, அது யூனியன், நீங்கள் என்ன சந்தா கட்டுறீங்க? ஐயோ சந்தா கட்டினா தான்ப்பா கல்லறை. ஏங்க செத்ததுக்கப்புறம் எங்கே போக போகிறோன்னே தெரில, பரலோகத்துக்கா இல்லைன்னா நரகத்துக்கா தெரியல. நீங்கள் இப்போ உங்கள் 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 சர்ச்சில் உங்களை வந்து சர்ச்சுக்குள்ளே புதைச்சிட்டாங்கன்னா நீங்கள் பரலோகத்துக்கு போயிடுவீங்களா? இல்லைப்பா சந்தா கட்டலைன்னா அப்புறம் எங்களுக்கு வந்து அந்த இடம் கூட கிடைக்காது. என்னையா இது? இன்னொரு பக்கம் ஒரு அம்மா, அந்த அம்மா கத்த கழுத்தில் தா தாயத்தை கட்டியிருக்காங்க. அந்த தாயத்தை கழட்டிடுங்க, உங்களை சிலுவை கூட போட்டுக்க சொல்லலைங்க, அதெல்லாம் வேணாங்க. ஐயோ அது என்னோட குலதெய்வம், அந்த சாமிக்கு நான் சாராயம் வைப்பேன், சுருட்டு வைப்பேன், அந்த சாமி தான் என்னை வந்து காப்பாற்றிருக்கு. ஆனால் என் புருஷன் தினமும் குடிச்சிட்டு வந்து நடிக்கிறான். ஏங்க குடிக்கிற சாமியை கும்பிட்டா புருஷன் குடிக்காமல் என்ன பண்ணுவான்? நான் கேட்டேன், உங்கள் புருஷன் குடிக்கிற தப்பா? தப்பு இல்லையாப்பா? அப்போ நீங்கள் கும்பிட்ற குலதெய்வம் மட்டும் குடிக்குது, அது தப்பு இல்லையா? அது தப்பு இல்லை. என்னங்க நியாயம் இது? What is this nonsense? Okay, அவங்க அறியாமல், சரி நான் ஹிந்துஸையோ அவங்க கூட நான் குறை சொல்ல மாட்டேன், அறியாமல் எனக்கு அவங்கள பார்க்கும்போது பரிதாபமாக இருந்துச்சு. நான் சொல்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு புரியவே இல்லை. இயேசுவே உங்களை மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்ல வந்தேன். ஆனால் கிறிஸ்டியன்ஸுக்கு எல்லாமே தெரியுது, பைபிள் இருக்குது, அவங்க வந்து பண்ணுறது தவறு. ஸோ உங்களுக்கு யாரோட வார்த்தை நீங்கள் கேட்குறதுன்னு ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் பாஸ்டரோட வார்த்தை, உங்கள் பாஸ்டர், சரி நான் எல்லா பாஸ்டரையும் எல்லா சர்ச்சையும் தப்புன்னு சொல்ல வரல. எனக்கு சில எனக்கு சில ஐ ஓப்பனிங் விஷயம் இருக்குது. ஒரு அம்மாவுக்கு போய் அவங்களுக்கு டயாலிசிஸ், அவங்களுக்கு நான் ப்ரே பண்ணும்போது, என்னங்க நான் சர்ச்சுக்கெலாம் காசு கேட்பாங்களா அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க என் சர்ச்சில் இருக்க அந்த ஐயா தான் வந்து எனக்கு டோட்டலாக ஒரு ஏழு வருஷமாக என்னோடய ஹாஸ்பிட்டல் செலவை பார்த்துக்கிறாருன்றாங்க. குட், நல்லது பண்ணுறவங்களும் நல்லது தானே சொல்ல முடியும், நான் வரதுன்னு தப்பு சொல்ல முடியாது. அவங்கள போய் அப்போ நான் அவங்ககிட்ட போய் நீ சர்ச்சுக்கு போகாத அப்படின்னு நான் சொல்லணுன்னா நான் சொல்லலாம், அதை தான் சொல்லணும், சர்ச்சில் லேசும் இல்லைன்னு சொல்லலாம். பட் அது மூலியமாக அவங்களுக்கு நல்லது நடக்குது. அப்போ நான் என்ன பண்ணுன்னா, நீ சர்ச்சுக்கு போகாத, ஒன்று எட்டு வருஷத்துக்கு உங்களோட ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லணும். ஓகேவா? இதுதான் ப்ராக்டிக்கல் உண்மை. சும்மா இல்லாமல் அவங்கள வந்து நம்ம நம்ம எல்லாத்தையுமே ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து நூற்றில் ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேர் நல்லவங்களாக இருக்கிறாங்க, அவங்க வேண்டே பண்ணுறதில்ல. நான் எல்லா பாஸ்டர்ஸையும் ஒரே தட்டில் வைக்க மாட்டேன். ஃப்ராடுங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. நான் நல்லவங்களையும் பார்க்குறேன். இப்போ நான் இப்போ இப்போ நான் வந்து இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, சர்ச்சு போகாத நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்குள்ள பொறாமையை நான் பார்க்குறேன், பொறாமையை நான் பார்க்குறேன். அது என்ன ஆவி அது? இவருக்கு என்ன முக்கியஸ்தம், இவர் யார், இவர் என்ன இது, அடுத்தவங்களை பற்றி நம்ம எப்படி போட்டு கொடுக்கலாம்? இது சர்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சர்ச்சுக்கு போகாதவங்ககிட்டயும் நான் அதை பார்க்குறேன். நீ வந்து பேய் ஓட்டலாம், நீ தீர்க்க தரிசனம் சொல்லலாம், நீ வந்து என்ன வேணால் ஓட்டலாம், ஓகேவா? நீ வசனம்லாம் கண்ணை மூடிட்டு பட்டு பட்டுன்னு சொல்லலாம். ஆனால் உன் மனசில் அன்பு இல்லைன்னா நீ வேஸ்ட், நீ வேஸ்ட். இயேசு சில பேருக்கு டைம் கொடுக்குறாரு. நம்ம யார், நம்ம நாளை ஒரு தப்பு ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்கன்னா அவங்க தனியாக கூப்பிட்டு நீ இப்படி தப்பு செய்கிற செய்யாதன்னு சொல்லுங்கள். பட் அது போய் இன்னொருத்தங்கிட்ட போட்டு கொடுத்து அவன் அப்படி செஞ்சான், அவன் இப்படி பண்ணுறான், இது பண்ணுறான் அப்படின்ற ஸ்பிரிட் வந்து நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்களா போலியன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த ஸ்பிரிட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா பொறாமையோட ஸ்பிரிட்டு, யூதாஸோட ஸ்பிரிட்டு. நீங்கள் பைபிளை சீஷர்களே பார்த்தீங்கன்னா இது சீஷர்களை ரொம்ப காமன் பிரதர், இது ரொம்ப காமன்.
நம்ம எப்போதுமே we are all focused on other other people's mistakes, other people's faults. உட்காந்து நம்ம யாருன்னு யோசிக்கணும். நான் உட்காந்து யோசிச்சுன்னா என்கிட்ட வண்டா வண்டையாக தவறல் இருக்குது, என்கிட்ட அவ்வளோ தப்பு இருக்குது. என்னை கரெக்ட் பண்ணுறதுக்கே எனக்கு ஒன்றும் இருபது வருஷம் ஆகும் போல் இருக்குது. நான் உண்மையை ஒத்துக்கிறவன், நான் பரிசுத்தவான் மாதிரி சீன் போட மாட்டேன். நான் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு நடிப்பேன், கட்டுன்னு நிறுத்திடுவேன். நிஜ வாழ்க்கையில் நான் வந்து நடிக்க மாட்டேன். நான் யாரை பற்றியும் பப்ளிக்காக தப்பாக பேச மாட்டேன். ஒருத்தவங்களை பிடிக்கல நேராகவே நீ பண்ணுற தப்புடா, என் ஃப்ரெண்டை மது நீ பண்ணுற தப்பு மது, இப்படி பேசாத, ஏய் இது கரெக்டு, இது தப்பு. அது என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா எப்போ எவ்வளோ சின்னவங்களாக இருந்தாலும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவேன். என் மேலே தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் மூஞ்சி நேராக கேட்டுருவேன். இது ஒன்றும் பெருமை கிடையாது, உண்மையாக சொல்கிறேன். ஸோ இந்த பொறாமன்ற ஆவி வந்து எல்லாருக்கும் இருக்கும். இன்றைக்கி இருக்க சீஷர்களுக்குள்ளேயும் இருக்கும், பைபிள் சீஷர்களுக்குள்ளேயும் இருந்திருக்கு. மேத்யூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஜேம்ஸோட ஜானோட அம்மா வந்து கேட்குறாங்க, ஏசப்பா நீங்கள் பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் என் பசங்க தான் ரைட் அண்ட் லெஃப்டில் உட்காரணும். அந்த அம்மா தான் கேட்குறாங்க, அந்த பசங்க என்ன சொல்லணும், அப்படிலாம் பண்ணக்கூடாது, சீஷர்கள் தானே, அப்படிலாம் கேட்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லணும். இல்லை, ஆ ரைட்டில் லெஃப்ட்லேயும் இவங்க தான் உட்காரணும், நான் தான் இயேசு பக்கத்தில் இருக்கணும். அவர் இன்றைக்கி நிறைய ஊழியக்காரங்க சர்ச்லேயோ சர்ச்சில் இல்லையோ பெரியனா அவங்க பக்கத்தில் நான் தான் க்ளோஸாக இருக்கணும், எனக்கு தான் மரியாதை கிடைக்கணும். நான் வந்து எந்த சர்ச்சுக்கு போகும்போதும் எந்த சர்ச்சுக்கு போனாலும் இதுக்கு முன்னாடி எந்த ஊழியம் செஞ்சாலும் நான் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன், நானும் என் கசனும் சேர்ந்து தான் nineteen I mean sorry two thousand four அதில் வந்து I love Jesus அப்படின்ட்டு ஒரு விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக சென்னையில் இருக்க அவன் அப்போ தான் சொன்னான், எனக்கு யாரே தெரியாதுடா, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது விஜய் டிவியில் வச்சு ஒரு ப்ரோக்ராம் ஜீசஸ் அன்றைக்கி பண்ண கிறிஸ்மஸ் அன்றைக்கி பண்ணும்போது நான் தான் அந்த உயிரான உயிரான இயேசு பாட்டு அப்போ தான் எனக்கு வந்து நான் கேட்டிருக்கேன். அவரை வந்து காண்டாக்ட் பண்ணி அவரை மகேந்திர விஜய் டிவி மூலிமா அவங்கள காண்டாக்ட் பண்ணி வச்சேன். மோகன் பாஸ்டர் ஏஜி அவரை அவர் நம்பரை கொடுத்து அந்த சர்ச் நம்பரை கொடுத்து காண்டாக்ட் பண்ண வச்சேன். அதுக்கப்புறம் மோகன் சிலர் சொன்னேன். அதுக்கப்புறம் ஜீசஸ் கால்ஸ் சி அப்போ வந்து வெரி ஃபியூ பீப்புள் தான் டிவியில் வந்துட்டு இருந்தாங்க. இதை நான் பெருமைக்காக சொல்லலை, இன்றைக்கி வரைக்கும் அவங்க யாருக்குமே தெரியாது இதை நான் தான் பண்ணேன்னு. என் கசன் மகேந்திருக்கு தெரியும். இன்ஃபேக்ட் அங்கேருந்து எனக்கு மோகன் பாஸ்டர் வந்து எனக்கு ஃபோன்லேயே பேசினார், நீங்கள் ஏஜிக்கு வருவீங்களாமா, என்ன நேரில் வந்து பாருங்கன்னு. இன்றைக்கி வரைக்கும் நான் தான் அந்த ஆள் அந்த நபர்னு வந்து அவருக்கு தெரியாது. ஏன்னா நான் எந்த சர்ச்சுக்கு போனாலும் கடைசியில் தான் போய் உட்காருவேன். என் ஃப்ரெண்டோட சர்ச் மனோஜ் சாமியோட சர்ச் போனால் கூட அங்கே ஒரு குப்பைத்தொட்டி இருக்கும், குப்பைத்தொட்டி சேர் பக்கத்தில் தான் உட்காருவேன். I never ever seek இந்த ஃபஸ்ட் ரோ, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் என் மேலே இருக்க பாசத்தில் சில நல்லவங்க, சில நல்ல ஊழியக்காரங்க என் பக்கத்தில் வந்து உட்காருன்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல ஊழியக்காரங்க பக்கத்தில் உட்காரதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அந்த நல்ல ஊழியக்காரங்களோட தியாகத்துக்கு முன்னாடியும் அவங்க பரிசுத்தத்துக்கு முன்னாடியும் அவங்களோட ஊழியத்துக்கு முன்னாடியும் அவங்க பக்கத்தில் உட்காரத்துக்கு எனக்கு தகுதி கிடையாது.
நான் இருக்கிறதுலே நான் தான் ரொம்ப கேவலமான, ரொம்ப தாழ்ந்த சீஷர்களே ரொம்ப கம்மியானவன். பட் என்ன, சில பேருக்கு வந்து ஏன் இவ இவனுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ், எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. ஏன்னா எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அளவுக்கு அந்த ஊழியக்காரன் தப்பான நபர் கிடையாது. ஊழியம் யார் செஞ்சாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க பக்கத்தில் உட்காரலாம். ஓகே, அந்த டாபிக் வேறு. நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அந்த அந்த அவங்கள அறியாமல், because we are human beings. எனக்குள்ளேயே அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ ஃபால்ட்ஸ் இருக்குது, எல்லாமே we are human beings. அப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஜீசஸ் பக்கத்தில் தான் உட்காரணுன்றாங்க. ஓகே, ஜீசஸ் பக்கத்தில் உட்காரத்துக்கு நம்மளுக்கு யாருக்கு தகுதி இருக்குது? நான் என்னோட ஊழியக்காரர் என் ஷெப்பர்டு பக்கத்தில் உட்காரத்துக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறவன் இவங்க ஜீசஸ் பக்கத்தில் உட்காரணுன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜான் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒனில் பீட்டரை பற்றி, பீட்டர் வந்து அவ்வளோ ஜீசஸ்க்கு க்ளோஸு. ஆனால் ஜான் தான் வந்து ஏசப்பாவோட நெஞ்சிலே சாஞ்சிட்டு இருப்பாப்புல. லைட்டாக ஒரு இது இருக்கும்ல ஊழியக்காரங்களுக்கு. பீட்டரை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அவனை விடுங்க, இவன் என்ன எவ்வளோ எப்படி ஜான் எப்படி அப்படின்னு பீட்டர் கேட்குறாப்புல. அப்புறம் இயேசு சொல்கிறாப்புல, அவனை பற்றி உனக்கு எதுக்கு, why are you bothered, அந்த மாதிரி அந்த ஒரு வேர்ஸ் ஒன்று இருக்கும், சும்மா படிங்க. சரி, என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு we are always bothered about the about others. See, நம்ம நாளை ஒரு நாலு ஊழிய நாலு பேர் இயேசுக்குள்ளே வராங்கன்றது எந்த அளவுக்கு முக்கியமோ பிளெஸ்ஸிங்கோ, உன்னால் வர முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்ம நாளை நம்மளோட வார்த்தைகள்னால நம்ம ஜட்ஜ் பண்ணி நம்மளால் ஒரு ஆத்மா ஒரு ஆத்மா அவன் தவறான ஆளாகவே இருக்கட்டும், குடிகாரனாக இருக்கட்டும், தப்பானவனாக இருக்கட்டும், அவன் தப்பு செய்யிட்டான், அவன் தப்பை தண்டிக்கிறதுக்கு who are you and who am I? பாவிகளை ரட்சிக்க தானே இயேசு வந்திருக்காரு. அவர் எவ்வளோ டைம் கொடுத்துருப்பாரு? எல்லாத்தையும் ஒரு வாட்டி சொல்கிற உடனே வான்னு சொல்லிட்டாரா? Who are you and who am I? நம்மளோட சில விஷயங்கள்னால ஒருத்தன் ஏசப்பா விட்டு வெளியே போகிறதுக்கு நம்ம காரணமாக இருந்தோன்னா அந்த பாவம் நம்மளுக்கு தான். நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். இயேசு யார்கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்தார், யார்கிட்ட லீனியண்ட்டாக இருந்தார்ன்றது தெரிஞ்சுக்கணும். நம்மளோட நோக்கம் என்ன பிரதர்? நான் ஸ்ட்ரிக்ட்டு, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்லனா நீ வந்து அப்படின்றது கரெக்டாக இல்லை? எப்படியாது இப்போ என் அப்பா இயேசுக்குள்ளே வந்தாகணும், என் மனைவி இயேசுக்குள்ளே வந்தாகணும், என் குழந்தை இயேசுக்குள்ளே வந்தாகணும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்டாக இருந்தேன்னா வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். என்னோடய நோக்கம் அவங்க வரணும், அவ்வளோதான். அதுக்கு அவங்க இஷ்டத்துக்கு இருந்திருக்குன்னு சொல்கிற பீயிங் ஸ்ட்ரிக்ட் is different. ஒரு அப்பாவாக அன்பாக கண்டிக்கிறதுன்ற வேறு. நான் ஒன்று வந்து நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் சரி சரின்னு சொல்ல வரல. நான் பண்ணும்போது தப்புல எங்கள் அம்மா ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, தப்பு செய்யும்போது ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. ஆனால் சில நேரத்தில் என் பலவீனத்தை எங்கள் அம்மா புரிஞ்சுட்டு, இல்லைடா இயேசு நல்லவரா, இயேசு நல்லவரா எங்கள் அம்மா சொன்னனால எத்தனை வருஷம் கழிச்சு ஆனாலும் எனக்கு டைம் இயேசு கொடுத்து நான் இயேசுக்குள்ளே வந்தேன். எங்கள் அம்மா எனக்காக போராடினாங்க, ஜபிச்சாங்க. அப்போ நான் எப்படி வந்து நான் ஒருத்தருக்கு இன்றைக்கி சுவிசேஷம் சொல்லுவேன், இன்றைக்கி அவன் ஏற்றுக்கணும், இல்லை அவன் வரக்கூடாது அப்படின்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியாது. ஸோ நம்ம அடுத்தவங்க வரத்துக்கு அடுத்தவங்க, ஏய் அவர் இப்படி பண்ணுறாரு, அவர் என்ன தெரியுமா, அவர் அப்படி இப்படி சொல்லிட்டாரு, ஏய் அவர் வீடியோவில் அப்படி பேசினார், அவர் இன்னைக்கு அவர் பாருங்க அவருக்கு அந்த ஆசை, இவர் நோக்கம் சரியில்லை, இவர் இப்படி பண்ணியிருக்காரு, ஏய் அவன் பண்ணுறது தப்பாக இருந்தால் ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு சொல்லு, ஏய் வேணாப்பா பண்ணாத. அதை போய் இன்னொருத்தர்கிட்ட கூப்பிட்டு அந்த ரிலேஷன்ஷனை கட் பண்ணி அவங்க கிட்ட வராமல் போயிட்டானா, ஒரு ஆத்மா தானே, அவன் வந்தால் வரட்டும் வராட்டி போட்டோம், அது எப்படி நீ சொல்ல முடியும்? ஒரு ஆடு தொலைஞ்சா அந்த பேரபிள் படிச்சிருக்கீங்களே, ஒரு ஒரு பைசா தொலைஞ்சா அந்த பேரபிள் படிச்சிருக்கீங்கல்ல, ஒரு பாவியோட ஆத்மா, அவன் மகா பாவியாக இருக்கட்டும், கொடூரமான பாவியாக இருக்கட்டும், அவனை அவனை தள்ளி விடுறதுக்கு நம்மளுக்கு அருகதை கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஒரே இது நம்ம பண்ண முடியாது. ஸோ நீங்கள் யாருக்கிட்ட பேசணுன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களோட சீக்ரெட்ஸை வெளி உலகத்துக்கிட்ட ஷேர் பண்ணுறதோட நம்ம கொஞ்சம் உங்களுக்கு இந்த சர்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்க, அது எந்த சர்ச்சாக இருக்கட்டும் எந்த சபையாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டலாம் ரொம்ப பேச வேண்டாம், அளவோடு பேசிக்கோங்க. இயேசுக்கிட்ட ஜாஸ்தி பேசிக்கோங்க. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு கரெக்டாக, அவர் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பார். அவர் அவர் ஆளாக உங்களை கண்டிக்கிற நேரத்தில் கண்டிப்பார், உங்களை தட்டி கொடுக்குற நேரத்தில் தட்டுவார், தட்டி கொடுப்பார். ரெண்டாவது, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்களாம் கேட்க மாட்டார். அவருக்கு நீங்கள் யாருன்னு தெரியும். எல்லார் பேச்சும் அவர் எடுத்துக்க மாட்டார், யார் பேச்சும் எடுத்துக்க மாட்டார். He knows you. ஏன்னா நீங்கள் கருவில் உருவாக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு தெரியும். அவர் அவருக்காக தான் நீங்கள் ஊழியம் பண்ணுறீங்க. You are not here to please anyone, you are not here to please anyone. கொஞ்சம் ஓவராக பேசுகிறேனோ கம்மி பண்ணிக்கிறேன். So will wind it up. ஏன்னா அது பெரிய வீடியோ இருந்தால் போர் அடிக்கும், வேண்டாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ஆப்பை தேடி போனீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆப்பை தேடி போகிறீங்கன்னு அர்த்தம். அது ஆப் இல்லை, ஆப்பே. ஸோ உங்களுக்கு எதாவது பேசணுன்னா இயேசு கூட பேசுங்க. சும்மா இந்த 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 என் கூட பேசுங்க, அவங்க கூட பேசுங்க, இந்த ஆப்லலாம் போய் பேசி உங்கள் வாழ்க்கையை வீணாக்கி உங்கள் டைமை வேஸ்ட்டாக்கி. எனக்கு கூட ஜுரம் வந்து மூணு நாளாக வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. நைட்டு ஒரு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சோன்னே நம்ம பேச யார் கூட பேச முடியும்? நம்ம பேசினா கேட்குற ஒரே ஆள் அவர் தான், ஏசப்பா. அவர் பண்ணுவான். அந்த பைபிளை வச்சு தான் உங்களையும் டைவர்ட் பண்ணுவான், உங்களை டைவர்ட் பண்ணுவான். So be careful, test yourself, check yourself, rather check yourself, check yourself, check mic testing, check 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 அப்படின்றதுல மைக்கெல்லாம் செக் பண்ண வேணாம், உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, டைம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. Jesus loves you and I love you. Night மணி பன்னெண்டரை. Good night. Sorry, Jesus loves you and I love you. இப்போ குட் நைட். நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா குட் மார்னிங்.